அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலான் கரீம் டு ஆல். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான கடல் பாசியை யாருமே ட்ரை பண்ணிக்க மாட்டாங்க. வாங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எப்படி செம்பருத்தி பூ வச்சு கடல் பாசி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடைகளில் விற்கிற எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு எசன்ஸ் கலந்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். Like and subscribe. இப்போது செம்பருத்தி பூவை ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அல்லது காஞ்சு கொஞ்சம் உலர்ந்திருந்தாலும் பரவாயில்ல. நடுவில் உள்ளதை மட்டும் அந்த குச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அதையும் நீக்கிட்டு அடிப்பகுதியும் நீக்கிட்டு இந்த பூவோட இதழ்களை மட்டும் எடுத்துக்கோங்க. காஞ்ச பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து நல்லாவே கலர் இறங்க தான் செய்யும். எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கலர் லைட்டாக மாறுறதுக்காக லெமன் பிழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா உனக்கு வந்து இந்த கலரில் நல்லா வந்துடும். ஸோ இதில் வந்து ஒரு 5 கிராம் கடல் பாசியை சர்க்கரை சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு லேயருக்கு செம்பருத்தி தண்ணியும் ஒரு லேயருக்காக பாலும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து செம்பருத்தி கலந்த அந்த கடல் பாசியை வந்து ஒரு லேயருக்கு கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். மீதி இருக்கிறத ஒரு 2 செகண்ட் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஸோ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து செம்பருத்தி கலந்த தண்ணி வந்து கொஞ்சம் வந்து செட் ஆகி வந்துருச்சு. ரொம்ப ஆறிடக்கூடாது, லைட்டாக வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அல்லது கரண்டி இந்த மாதிரி கொடுத்து அதில் மேலாக லைட்டாக வந்து அடுத்த லேயருக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து அதையும் நல்லா செட்டாக விட்டுடலாம். ஒரே இடத்துல மட்டும் கொஞ்சம் ஆறாமல் இருந்ததுனால லைட்டாக வந்து கலந்தாப்பில் ஆயிடுச்சு. பட் வந்து சூப்பராகவே வந்துருச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செம்பருத்தி செடி இருந்தது அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயம் ஒரு கெமிக்கலும் இல்லாத ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும்.
எந்த
இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களோட துவால எங்களையும் சேர்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.